70 ரூபா, 70 ரூபா, 70 ரூபா, 270, 270, 80 ரூபா, 80 ரூபா, 80 மேல.
80.
மக்களை, நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, கடலில் கஷ்டப்பட்டு வலை இலக்கி அது கரையை வந்து எப்படி கழிக்கிறாங்க, கழித்து அந்த மீன்களை நண்டுங்களை எல்லாத்தையும் வந்துட்டு கடற்கரையில், அதாவது கடற்கரையில் மார்க்கெட் இருக்கும், தினசரி மார்க்கெட்டு. அந்த மார்க்கெட்டில் போய் எப்படி சேல்ஸ் பண்ணுறாங்க அந்த வீடியோ தான் நம்ம பார்க்க போகிறோம். வீடியோ பார்க்குற அனைவருமே வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல், அதாவது முழுசாக பாருங்கள் நண்பர்களே. எப்படி கழிக்கிறாங்க, எப்படி மார்க்கெட்டில் கொடுக்குறாங்க, என்ன ரேட்டுக்கு எடுக்கிறாங்க, சில்லறை வியாபாரி எடுத்துகிட்டு போய் என்ன எப்படி விற்கிறாங்க, அந்த வீடியோ தான் பார்க்க போகிறோம்.
இதை கழிக்கணுதுன்னா
முடிஞ்ச அளவுக்கு நம்ம சேனலை யாருமே சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேறீங்க, முடிஞ்ச சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க நண்பர்களே. வாங்க வீடியோக்குள்ள இப்போ அப்போ பார்க்கலாம். எவ்வளவு பெரிய இறால் கழிக்கிறாங்க பாருங்கள். அதாவது கவுண்டரான்னு சொல்லுவாங்க. அதாவது இது வந்து எக்ஸ்போர்ட், வெளிநாடுகளுக்கு தான் ஏற்றுமதி பண்ணுவாங்க. சில டயத்தில் 2 3 இந்த மாதிரி பட்டாங்கன்னா கறிக்கு எடுத்துக்கிடுவாங்க. அதிகமாக பட்டுச்சுன்னா வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி பண்ணிடுவாங்க இந்த இறால். நம்ம உள்ளூரில் இந்த ரேட்டுனா 500 ரூபா 550 ரூபா போகும், வாங்க மாட்டாங்க. அதனால மீடியமான இறால் தான் வாங்கி சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டாகவும் இருக்கும், ரொம்ப சுவையாகவும் இருக்கும். அதை தான் வாங்கி சாப்பிட்றாங்க. இறால் சாப்பிட்றது எவ்வளவு, அதாவது முள் இல்லாத ஒரு சுவையான ஒரு இறால் மீன் சொல்லலாம். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இங்கே பாருங்கள், இப்போ வந்துட்டு அண்ணன் வலையில் மாட்டிருக்கிறது திருக்கை. இந்த திருக்கையில் வந்துட்டு முள் குத்துச்சுன்னா ஒரு சரியான ஒரு விஷம், ஒரு கொடிய விஷம்னு சொல்லலாம். இறக்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சரியான விஷம் நண்பர்களே. அந்த முள்ளை உடைச்சிட்டு, இந்த உடைக்கிறாங்க பாருங்க, அந்த முள்ளை உடைச்சி தனியாக ஒரு இதில் குத்தி வச்சிடுறாங்க.
என்ன போச்சேன்னா எடுங்க.
அதாவது ரொம்ப மெதுவாக தான் கையாளணும்.
ஆ
அவசரப்பட்டு இதை குத்து எடுத்தோம்னா குத்திரும், முறை தள்ளி சாவறதுக்கு வாய்ப்பு கண்டிப்பாக இருக்குது. அது அந்த தூண் தொட்டில் மாதிரி எவ்வளவு உள்ளே போய் கிடக்கு பாருங்கள், எவ்வளவு அருமையாக அண்ணன் எடுக்கிறா பாருங்கள். அந்த காணொலியை தான் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். இதுதான் திருக்கை. திருக்கை சாப்பிட்றது கை கால் வலி, மூட்டு வலி இதெல்லாம் குணப்படுத்தக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த ஒரு இதுதான் திருக்கையினோட ஒரு இதுக்கு.
இந்த மாதிரி உள்ள போய் கிடந்துறானே.
திருக்கை கிடைச்சா உங்கள் ஊரில் கண்டிப்பாக கிடைச்சா வாங்கி சாப்பிடுங்க நண்பர்களே.
ம்
கை கால் மூட்டு வலி, உடம்பு வலி எல்லாமே குணப்படுத்தக்கூடிய ஒரு திருக்கைக்கு எல்லா குணமே இருக்குது.
அதை எடுத்து மட்டும்
இங்கே பாருங்கள், இதுதான் திருக்கை. திருக்கை கிடைச்சுன்னா கண்டிப்பாக உங்கள் ஊரில் வாங்கி சாப்பிடுங்க நண்பர்களே.
வரேண்ணே.
எவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க.
கேட்காதே அப்படின்னா.
குழம்பு.
360, 800 ரூபாய்ங்க. 360, 70, 80, 80 ரூபாய் மேல, 380 ரூபா, 80 ரூபா, 80 ரூபாய் மேல, 80 ரூபா, 380, 380, 380 ரூபாய் மேல, 380 ரூபா, 380, 80 ரூபாய் மேல, 80 ரூபாய் மேல, 80 ரூபாய் மேல, 380 ரூபாய் அடி, 380 ரூபா, 380 ரூபா. அருளானது 380 ரூபாய் மேல இருக்கா? 380 ரூபா, 380 ரூபா, 380, 380, 380 ரூபாய் மேல, 380 ரூபா, 350 ரூபா. 350 ரூபா. கட்டாத பாரு, அப்படியே பாரு. 380 ரூபாய் அடி, 80 ரூபாய் மேல, 80 ரூபா, 380 ரூபாய் மேல, 380, 400 ரூபா அன்றையா, 400 அன்றையா, 400 ஆளுங்க கொடுக்க மாட்டாப்ல. 380 ரூபா ஆளுங்க.
என்னதான் அதுல இருக்கு? நீங்க பொடி 50 ரூபாய்க்கு அள்ளி வைக்கிற பொடி.
சாமி, நாலு மீன் எதுக்குமே வேலைக்கு ஆகாது.
என்ன போட போகிற? போட்டு விடுவான் யூடியூப்பில். ஆனால் அந்த அண்ணனை கான்டாக்ட் பண்ணுங்கள். ரேட்டு நல்லா ரேட்டுக்கு எடுக்கிறாப்புல.
பாருங்கடா. ரைட்டு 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 இழகு.
இருங்க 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 இருங்க, ஒரு
கனவா 4 300. கனவா 4 300. நண்டு தான் 4.
ம், ஓகே.
200 ரூபா, 200, 200, 200 பொடிய பாருமா. 200 மேல இருக்கா? ஏய், இங்க வாங்க. 50 ரூபா, 250 ரூபா அடி, 50 ரூபா, 50 ரூபா, 60 ரூபா, 60 ரூபா. மீன் மட்டும் பாரு. 260 ரூபா அடி, 260 ரூபாய் மேல, 260 ரூபா, 60 ரூபா, 60 ரூபா, 60 ரூபாய் மேல, 70 ரூபா, 70 ரூபா, 70 ரூபா, 270, 270, 80 ரூபா, 80 ரூபா, 80 ரூபாய் மேல, 80 ரூபா, 80 ரூபா, 80 ரூபா, 300 ரூபா, 300 ரூபா, 300 மேல, 300 ரூபா, 300 மேல, 300 ரூபா, 300 மேல, 300 மேல, 300 மேல, பொடியை மட்டும் பாரு. 300 மேல, 300 மேல, 300 ரூபா, 10 ரூபா அடி, 10 ரூபா, 20 ரூபா, 20 ரூபா, 20 மேல, 20 மேல, 30 ரூபா, 30 ரூபா, 30, 330, 330 ரூபாய் மேல, 330 ரூபா, 330, 330, 330. ஆமா, முன்னாடி விடுவா. இங்க 30 ரூபா கிடைச்சல.
நன்றி மக்களே, நம்மளுடைய வீடியோ தொடர்ச்சியாக பார்த்த நான் அனைவருக்கும் எனது நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். நம்மளுடைய சேனலுக்கு லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. கண்டிப்பாக தொண்டிங்க வந்தீங்கன்னா நம்மளை கான்டாக்ட் பண்ணுங்க நண்பர்களே. பாய்.